அடுத்ததாக நூல் அறிமுகம் திருமதி ரெஜினா சந்திரா அவர்கள்.
மேடையிலும் மேடையை நோக்கி நோக்கியும் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இந்த ஆவலாதி என்கிற இந்த நூலை அறிமுகப்படுத்த சொல்லி எனக்கு தோழர் Tholkappiyan சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவரை பற்றியும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து தோழர் Tholkappiyan வந்து தோழர் ஒளிவண்ணன் அவர்கள் நடத்தும் வாருங்கள் படிப்போம் என்ற குழு மூலமாக தான் அறிமுக அறிமுகமானார். அதாவது ஒரு குழுவில் நாம் இந்த மாதிரி இலக்கிய குழுவில் நாம் உறுப்பினராக ஆகிறோம் அப்படின்னா வந்து நாம் நம்மளுடைய இலக்கியம் குறித்த தேடல், ஆவல் அவற்றை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவும் இலக்கியம் சார்ந்து நம்மையே நம்மை வளர்த்து கொள்வதற்காகவும் தான் நாம் உறுப்பினராக ஆவோம். ஆனால் ஒரு சிலர் வந்து அவங்க ஏதாவது குழுவில் உறுப்பினராக இருந்தாங்கன்னா அந்த குழுவுக்கு பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவர் அந்த குழுவில் இருந்தார். அப்போது இதை இதை நான் எப்படி உணர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குழுவில் வந்து ஒரு நாள் ஒரு இணைய வழியாக ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த பிறகு அந்த ஒருங்கிணைப்பாளர் உமா மகேஸ்வரி அவங்க வந்து இந்த இறுதி உரை சொல்லுவாங்க இல்லையா, அது சொல்கிறாங்க. எல்லாரும் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது தோழர் Tholkappiyan ஓட பேரை வந்து தனியாக குறிப்பிட்டு அவருக்கு நன்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு நாள் வந்து அதாவது நம்ம ஊரில் வந்து ஏதாவது ஒரு சில செய்தி பரபரப்பாக போயிட்டுருக்கோம் இல்லையா, ஒரு சர்ச்சை அல்லது செய்தி ஏதாவது போயிட்டுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கும்போது நம்முடைய தோழர் லோ.குமரன் குழல் வாசிச்சார் இல்லையா, அவர் தான் சொல்கிறார் ஒரு நாள், அவ்வளோதான், நாளைக்கு வந்து Tholkappiyan அவர்கள் வந்து இதை பற்றி முகநூலில் ஃபேஸ்புக்கில் அக்கு வேறு ஆணி வேற பிரித்து எழுதி அடித்து துவைச்சி காய போட்டுருவார் பாருங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் அப்போ நான் கேட்குறேன், யாருங்க இந்த Tholkappiyan அப்படின்னு கேட்குறேன். அவர் வந்து சொல்கிறாரு, ஏங்க அவர் ஒரு டைரக்ட் டைரக்டருங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாரு. சரி, அது முடிந்தது. அப்புறமா வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஒரு நிகழ்ச்சி, எல்லாரும் போயிருக்கோம். அப்போ நம்ம இப்போ எந்த நிகழ்ச்சியிலையும் நமக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்களா அப்படின்னு பார்ப்போம் இல்லையா. அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த எங்கள் குழுவை சேர்ந்த அர்ஷா, குமரன், அப்புறம் ஜாய்சி, ஜமுனா, நயினார் எல்லாம் வந்திருந்தாங்க. வந்துட்டு இருக்கும்போது பேசிகிட்டே இருக்கும்போது அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, இப்போ கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருந்தார்ல ஒருத்தர், அவர் தாங்க Tholkappiyan, அவர் வந்து முன்னாடி போய் உட்காந்து உட்காந்துட்டார் பாருங்க அப்படிங்கிறாரு. நான் வந்து அன்றைக்கி அவரை பார்த்துட்டேன், ஆனால் வந்து பேச முடியல. அதுக்கப்புறம் வந்து இதே அரங்கம் தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்கும்போது நான் வந்து அந்த அந்த மூலையில் உட்காந்துருக்கேன், அவர் இந்த கதவு பக்கமாக உட்காந்துருக்கார் Tholkappiyan. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சுது. முடிஞ்ச பிறகு சரி வெளியே வந்து பார்க்கலான்னு பார்த்தா Tholkappiyan கிளம்பிட்டாரு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி Tholkappiyan Tholkappiyan என்னை என்னை சுற்றி சுற்றி அந்த பேரும் அவர் அவரை பற்றிய பேச்சும் அடிபட்டுக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னென்னா, இவரை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதாவது இது வரைக்கும் சொன்னதெல்லாம் வந்து மற்றவர்கள் அவரை பற்றி சொல்லிய கருத்துக்கள் அல்லது அவருடைய அவரை பற்றி மற்றவர்கள் வைத்திருந்த மதிப்பீடுகள். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட பழகும் போது நமக்கு ஒரு தனி மதிப்பீடு வரும் இல்லையா? அது எனக்கு இவர்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பே இன்னும் அமையலை. அப்படி இருக்கும்போது தான் நான் வந்து அவருடைய ஃபேஸ்புக் பதிவுகளை வந்து படிக்க ஆரம்பிக்கிறேன். அது படிக்க ஆரம்பித்த உடனே எனக்கு அப்படியே அந்த அவருடைய மொழி நடையும் அவருடைய சொல்லாடலும் அவருடைய கருத்துக்களும், அதாவது நம்ம அவருடைய கருத்துக்கள் எல்லாவற்றையும் நம்ம வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருக்காது சில சமயங்களில். இருந்தாலும் வந்து அவர் வந்து தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக சொல்லுவார். ஒரு நல்ல ஒரு சொற்செறிவு இருக்கும் அதில். அதை வந்து அவருடைய தரப்பு வாதத்தை வந்து ரொம்ப அருமையாக சொல்லி இது இது இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு மாதிரி போட்டுருவார் ஒவ்வொரு பதிவிலையும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் வந்து அவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்படி படிச்சுக்கிட்டே வரும்போது அவர் அவருக்கு பற்றிய என் மனதில் ஒரு மதிப்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து பொதுவாக திரை பிரபலங்கள், திரை திரைப்படங்கள் அல்லது அதை அது சம்பந்தமான சர்ச்சைகள் பற்றி தான் நிறைய எழுதுவார். ஆனால் எனக்கு வந்து நான் திரைப்படம் பார்ப்பேன், ஆனால் வந்து அந்த திரைக்கு பின்னால் நடக்கிற அந்த தொழில்நுட்பம் அதெல்லாம் பற்றி எனக்கு நான் அவ்வளோவா கவலைப்பட்டதில்லை. அதனால் வந்து இவருடைய பதிவுகளுக்கெல்லாம் வந்து நான் ஒரு விருப்பக்குறி போடுவேன், இல்லாட்டி ஒரு இதயக்குறி, இல்லைன்னா ஒரு இரண்டு வார்த்தைகளில் வாழ்த்துக்கள், அருமை, அந்த மாதிரி தான் போடுவேன். ஆனால் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது தான் வந்து அவர் இந்த நல்ல வரைஞர் அப்படிங்கிற அந்த குறும்படத்தை எடுக்கிறாரு. எடுக்கும்போது இதே மாதிரி எல்லாரையும் நான் திரையிடுறேன் வந்து பாருங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. என்னையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு அந்த படத்தோட கதையையும் சொன்னார். கதையை சொல்லும் போது அது வந்து எனக்கு அது ஒரு குடிப்பழக்கத்தை பற்றிய கதை. இது ரொம்ப பழைய கருவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த குடிப்பழக்கத்தை பற்றி வந்து ஆவணப்படம் பார்த்துருக்கோம், திரைப்படம் பார்த்துருக்கோம், புத்தகங்களை பார்த்துருக்கோம், எல்லாமே படிச்சிருக்கோம். ஆனால் வந்து குறும்படம் மட்டும்தான் இன்னும் பார்க்கல. சரி அதையும் பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அந்த படத்தை பார்க்க போனேன்.
ஆனால் அங்கே போன பிறகு தான் வந்து அவர் எவ்வளவு அவருடைய ஆற்றல் அவருக்கு இருந்தது, எவ்வளவு திறமை இருக்குது, அந்த படத்தில் வந்த வந்த வசனங்களாகட்டும், திரைக்கதையாகட்டும், நடிகர்கள் தேர்வாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருந்தார். அது ஒரு முழு நீள திரைப்படம் போல தான் இருந்தது. அதாவது ஒரு சாதாரண ஒரு கருவை எந்த உயரத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத வந்து அன்றைக்கி தான் நான் பார்த்தேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த எனக்கு எனக்குள்ளே அவரை பற்றி ஒரு மதிப்பீடு வந்துக்கிட்டே இருந்தது. அது வந்து கீழே இருந்தது அப்படியே மேலே போயிடுச்சு அந்த நல்ல வரைஞர் படத்தை பார்த்த உடனே. அப்புறம் எனக்கு வந்து சரி இவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு ஒரு நாள், அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நிறைய நிகழ்ச்சிகளில் பார்க்குறது பேசுறது எல்லாம் வாய்ப்பு இருந்தது. அப்புறம் நான் வந்து ஒரு நாள் அவரை கேட்குறேன், சார் நீங்கள் எப்படி சார் இவ்வளோ திறமை, இவ்வளோ அனுபவம், எழுதுறீங்க, பாடுறீங்க, இப்படி ஒரு திறமை உங்களுக்குள்ளே வ வளர்ந்து வரணும்னா நீங்கள் நிறைய வாசிச்சிருக்கணும்ல சார் அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவர் சொல்லுவார், இவ உங்களுக்கு உங்கள் அளவுக்கு என்னால் மிமிக்ரி பண்ண முடியாது. அவர் சொல்கிறாரு, ஏங்க நான்லாம் ஒன்றாவது படிக்கும் போதே புத்தகம் படித்தேங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து அப்படியே ஆச்சரியமாயிடுச்சு. நான் வந்து எட்டாவது எட்டு வயசில் பத்து வயசுலலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒன்றாவது படிக்கும் போதே புத்தகம் படித்தேன்னு சொன்னாங்களே கேள்விப்பட்டதில்லை. நான்லாம் ஒன்றாவது படிக்க போகும்போது அந்த அட்மிஷன் டெஸ்ட் எழுத போகும்போது வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா இருக்கும் தெரியுமா, அது மூடி மேலே அ ஆ இ ஈ ஏ ஏ டு ஜெட்லாம் எழுதியிருக்கும், ஒன் டு டென்லாம். பாப்பா இதை பார்த்து எழுதிக்கோ, ஏதாவது தெரியலனா அப்படின்னு சொல்லி தான் எண்ணெல்லாம் ஆரம்பிச்சாங்க. இவர் என்னடானா ஒன்றாவது படிக்கும் போதே புத்தகம் படிக்க படித்தேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இந்த இந்த கால இதில் சொல்லணும்னா இவர் பயாலஜிக்கலாக பிறந்தாரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகமே எனக்கு வந்துருச்சு. அப்புறம் வந்து அப்புறம் அவர் தொடர்ந்து சொல்கிறாரு, எங்கள் வடுவூரில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குங்க, அங்கே வந்து எல்லாத்துலேயுமே நான் தான் ஃபஸ்ட்டு. படிப்பாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், போட்டிகளாக இருக்கட்டும், கலை நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நான் தான் ஃபஸ்ட்டு. துரு துருன்னு இருப்பேங்க நான் அப்படிங்கிறாரு. இவர் துரு துருன்னு இருந்ததை பார்த்து அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வாப்பா தம்பின்னு கூப்பிட்டு நான் உனக்கு வந்து ஒரு நூலகத்தை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருக்காரு. கூட்டிட்டு அவர் ரூமுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. என்ன இது நூலகத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு பெரிய பீரோ இருந்திருக்கு. அதை திறந்து காமிச்சு இதுதான்ப்பா நம்ம ஸ்கூல் நூலகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நூலகத்தில் ஃபுல்லாக புத்தகங்கள் அடுக்கி இருந்திருக்கு. அப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, நான் இதை யாருக்குமே திறந்து காமிச்சதில்லை, உன்னை பார்த்தோன்னே தான் எனக்கு திறந்து காமிக்கணும்னு தோணியிருக்கு, அதனால் நீ எப்போ வேணால் வந்து எந்த புத்தகத்தை வேணால் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். இவரே துரு துருன்னு இருக்கிறவராச்சா ஒவ்வொன்றா எடுத்து படித்து ஒரு பத்து வயசுக்குள்ளே அந்த பீரோவை ஃபினிஷ் பண்ணிட்டார். அப்புறம் அந்த ஊரில் வந்து ஒரு நூலகம் இருக்குமா, அங்கே வந்து எல்லாருமே பெரியவங்க தான் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். ஆனால் இவர் வந்து ஒரு சின்ன பையனாக போய் அவங்க மத்தியில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காரு. படித்து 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 படித்தா என்ன ஆகும்? இப்போ நம்ம பார்க்குறோம், இந்த பதின் பருவ பிள்ளைங்கள்லாம் ஏதோ கொம்பு முளைச்சா மாதிரி ஆக்ரோஷமாக உருன்னு பார்க்குறதும் தடாலடியாக ஓடுறதும் விளையாடுறதும் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த வயசில் வந்து அவர் படிச்சிருக்காரு.
அதாவது படித்து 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 அவருக்கு வந்து கொம்பு முளைக்கலை, அவருக்கு ரெக்கை முளைச்சிருச்சு. அவர் ரெக்கை முளைச்ச உடனே அவர் பறந்து பறந்து தேடி தேடி எல்லாத்தையும் படிச்சிருக்காரு. படித்து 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 என்ன ஆச்சு, அவருக்குள்ள நிறைய கருத்துக்களும் மொழியும் தழும்பி வ வழிய ஆரம்பிச்சுது. அப்படி இருக்கும்போது அவர் தன்னையே வந்து வேற ஒரு ஆளாக உணர்ந்திருக்காரு. படித்து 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 வேற ஒரு பரிமாணம் வந்திருக்கு அவருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அடுத்து என்னது இப்படி தழும்புச்சுன்னா ஒரு எழுத்தாளன் கவிஞன் எப்படி உருவாரான், கருத்துக்கள் வெளி வெளியே வழியும் போது அவன் அதை எழுத்தில் கொண்டு வரான். அடுத்தது எழுதணும். அப்படி வரும்போது இவர் எழுத ஆரம்பிக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, இவர் வேற ஆள் ஆயிட்டாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விஷயத்தை வந்து அது அவருக்குள்ளேயே அவரை அடுக்க அடக்க முடியாமல் இந்த தமிழ் மொழியின் ஒரு மூத்த அல்லது முன்னோடி அப்படின்னு சொல்கிற Tholkappiyan அப்படிங்கிற பேரை தன்னுடைய சித்திரவேல் அப்படிங்கிற இயற்பெயரை மாற்றி Tholkappiyan அப்படின்னு தனக்கு வச்சுக்கிட்டு அந்த ஃபீலிங்கை கொஞ்சம் ஆற்றுப்படுத்தியிருக்கார். அதை கொஞ்சம் மட்டுப்படுத்தி அப்புறமா காமாக உட்காந்து அப்புறம் தான் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி எழுதி இவர் இது வரைக்கும் ஐந்து புத்தகங்களை வெளியிட்டிருக்காரு. அதாவது சிவாஜி கணேசன், மார்லின் பிராண்டோ ஒரு சமர், ரஜினிகாந்த் திறனாய்வு பார்வையில் ரஜினிகாந்த், சினிமா ஒரு காட்சி இலக்கணம், ஒரு ஐந்து புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இது ஆறாவது புத்தகம். இன்னும் ஏழும் எட்டும் வரிசையில் நிற்குதுன்னு வர சொல்லிட்டு இருக்காரு. இவர் வந்து இனிமேல் நிறைய புத்தகங்கள் எழுதணும். சரி, இப்போ வந்து நான் இந்த புத்தகத்தை பற்றி பேசலான்னு இருக்கேன். இந்த புத்தகத்தில் வந்து ஒன்பது சிறுகதைகள் இருக்கின்றன. இது வந்து இப்போது இந்த இப்போ நம்ம ஏதாவது ஒரு சினிமா பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்கிறோம், இந்த மாதிரி நான் ஒரு சினிமா பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஆ எப்படி இருந்துச்சு அந்த சினிமா சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடனே வந்து சரி ஏதோ ஒன்று சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, அந்த அதில் ஒரு ஹீரோ இருப்பான் அவன் வந்து அப்படின்னு ஏதோ ஒரு ஆரம்பிப்போம், இல்லை ஒரு ஹீரோயின் இருப்பான் அப்படின்னு ஆரம்பித்தோன்னா என்ன சொல்லுவாங்க, நிறுத்து நிறுத்து நிறுத்து, அந்த ஸ்டோரி பற்றி ஒன் லைன் என்ன அதை சொல்லு அப்படின்வாங்க. இப்போல்லாம் இப்போ தான் அதெல்லாம் தான் ட்ரெண்டு இப்போல்லாம். அது அதாவது நம்ம கிரிக்கெட்டு சுருங்கி அப்புறம் படம் நேரம் சுருங்கி ஒரே படத்துக்குள்ளே நாலு கதையை சொல்கிறது, குறும்படம் நிறைய எடுக்கிறது, அந்த மாதிரி சுருங்கி சுருங்கி வந்து நான் இப்போ ஷார்ட்ஸு ரீல்ஸுன்னு வந்துருச்சு. அதுலேயும் கூட நாற்பது செகண்டா, இருபத்தி மூணு செகண்டா, இருபத்தெட்டு செகண்ட் அந்த அளவுக்கு மக்கள் போயிட்டாங்க. அப்படி சுருங்கி சுருங்கி வர்ற இந்த காலகட்டத்தில் வந்து அதை அவர் நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, இப்போ இவருடைய கதைகள் பற்றி நான் சொல்கிறதுக்கு வந்து ஒன் லைனே தேவையில்லை, ஒரு வார்த்தை போதும். ஒரு ஒரு கதைக்கும் ஒரு வார்த்தை போதும். அதாவது ஒரு ஒரு சர்ச்சை ஒரு கதையாகி இருக்கிறது, ஒரு விழிப்புணர்வு ஒரு கதையாகி இருக்கிறது, ஒரு புதிய கோணம் ஒரு கதையாகி இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தை போதும். காமம் ஒரு கதையாகி இருக்கிறது, அழகுணர்ச்சி ஒரு கதையாகி இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு வார்த்தை போதும். அப்படியே வரும்போது இந்த ஒரு முதல் கதையை பற்றி சொல்கிறேன். அந்த கதை எப்படின்னா, இப்போ இந்த கோடை காலத்தில் நமக்கு ஒரு ஒரு சில நாட்கள் மழை வந்துச்சு. அப்போ எல்லாம் வந்து ரொம்ப ம வானிலையே மாறி எல்லாம் அப்படியே குளிர்ச்சி ஆயிடுச்சு. நம்ம ஒரு ம உடலும் மனசும் குளிர்ந்தது நமக்கு. அந்த குளிர்ச்சியை வந்து இந்த கதையில் கொண்டு வராரு. அதாவது இது வந்து ஒரு சுவிட்சர்லாண்டில் நடக்கிற மாதிரி ஒரு கதை. அந்த கதையை வந்து இப்போ நம்ம தொடங்கும் போது ரெண்டு வரி படித்த உடனேமே ஒரு அப்படியே ஒரு பருந்து வந்து ஒரு கோழியை கொத்திட்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் போடும்ல, அந்த மாதிரி அப்படியே கொண்டு போய் நம்மளை சுவிட்சர்லாண்டில் போட்டுறாரு. அப்புறம் அந்த அஞ்சு ஐந்து நிமிட வாசிப்புக்கு அப்புறம் வந்து நம்ம அந்த சுவிட்சர்லாந்து குளிருக்குள்ளே நம்ம அந்த பனியில் உறைஞ்சி கையெல்லாம் வரைச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு வந்துடுறாரு. அப்படி ஒரு அழகான எழுத்து அந்த முதல் கதை. அடுத்தது வந்து ரேகா நாயர் வந்து திறனாய்வு செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் நிறைய கதைகளை பற்றி பேச வேணாம்னு நினச்சேன். அடுத்தது வந்து அந்த க எனக்கு பிடிச்ச ஒரு கதை ஓ கலைஞனே அப்படிங்கிற ஒரு கதை. அது வந்து நேர்மை அப்படிங்கிறத வச்சு எழுதின ஒரு கதை. இப்போது இந்த நேர்மை அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? எப்பயுமே வந்து ஒரு நேர்மறை மறையான கருத்தை பற்றி ஒரு கதை எழுதும் போது அது வந்து கொஞ்சம் தட்டையாக தான் இருக்கும், அவ்வளோவா இப்படி தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவர் அதை வைத்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு திருப்பத்தை கொடுத்து ஒரு நல்ல ஒரு கதையை கொடுத்துருக்காரு. எனக்கு பிடிச்ச கதை அந்த ஓ கலைஞனே தான். இந்த மாதிரி எழுதியிருக்காரு. இப்போ இது பற்றி இதுக்கு மேலே நான் கதைகள் பற்றி சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். எனக்கு என்னென்னா இவர் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறது வந்து ரொம்ப தாமதம் அப்படின்னு தான் சொல்வேன். இவருக்கு இருக்கிற அந்த அனுபவம், மொழி செறிவு அப்படிலாம் இருக்கும்போது இவர் ஏற்கனவே வந்து நாலஞ்சு புத்தகங்கள், சிறுகதை புத்தகங்கள் போட்டிருக்கணும். ஆனால் இப்போ தான் போடுறாரு. இருந்தாலும் வந்து இனிமே நிறைய எழுதுவார், சிறுகதைகள் எழுதுவார். சிறுகதைகள், குறுநாவல், நாவல், குறும்படம், திரைப்படம்னு மேலும் மேலும் இவர் வந்து வெற்றிகளை குவிக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறேன். ஒரு ரியாக்ஷனே இல்லை அவர். வாழ்த்துறேன். அவ்வளோதான். இது வரைக்கும் என் பேச்சை கேட்டுட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் மீண்டும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்பொழுது நூல் வெளியீடு சம்பவம் நடக்க இருக்கிறது. அதுக்கு முன்னாடி அண்ணங்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், Tholkappiyan. நீங்கள் உங்களுடைய எல்லா புத்தக வெளியீட்டுக்கும் குடும்பத்தார் அழைச்சிட்டு வருவீங்க. இந்த புத்தக வெளியீட்டு ஏன் குடும்பத்தார் அழைச்சிட்டு வரல? இது என்ன அடல்ட்டு ஷோவா? ஏன்னு படத்துக்கு போடணும் அந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஏன் அழைச்சிட்டு வரல? நீங்கள் யூபைஏக்கு மட்டும் அழைச்சிட்டு வருவீங்களா? இப்போ ஒரு ஒரு புத்தகத்துலேயும் இன்னொரு கேள்வி இருக்குண்ணே. ஒரு ஒரு புத்தகமும் ஒரு அனுபவ வெளிப்பாடாக நிறைய மேட்டரில் உள்ள இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. அதனுடைய அனுபவ வெளிப்பாடுகள் இருக்கும். இந்த ஒன்பது கதைகள்லையும் அனுபவ வெளிப்பாடு இல்லை. நீங்கள் ஏன் இப்படி தயங்குறீங்க? நல்ல கதைகளை கொடுத்துருக்கீங்க, ஆமான்னு சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லையே. சரி, ஓகே. நூல் நூல் வெளியிடுபவர் திரு பிச்சைமுத்து அவர்கள். நூலை பெற்றுக்கொள்பவர் திரு லோ.குமரன் அவர்கள். இருவரும் மேடைக்கு வரவும். அண்ணா புத்தகம் எங்கண்ணா?
அதான் எடுத்துக்கங்க, எடுத்துக்கன்ட்டாரு.
மேல ரேப்பர்லாம் போடுறது இல்லையா?
நண்பா வாங்க வாங்க
அண்ணா வாங்க.
இருக்கட்டும் அண்ணா, புடிங்க புடிங்க, கை பிடிங்க.
மகிழ்ச்சி, வாங்க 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 வாங்க.
வாங்க.
இல்லை இல்லை, இதை முடிச்சுட்டு அப்புறம் ஒரு ஒரு காப்பி
வாழ்த்துக்கள் ஐயா. இது ஆறாவது புக்கா? ரைட். அறுபது புக்கு.
வாழ்த்துக்கள் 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 பிரதர்.
வாங்க, இப்படி வாங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தம்பி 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 தம்பி
ஐயா நில்லுங்க.
சிரலன் அவர் நண்பரை கூப்பிடுங்க. சிரலன் நண்பர் கூப்பிட்டு உட்காரு. இடம்.
ஐயா ஒரு போட்டோ எடுங்க ஐயா.
இங்கே உட்காரு. நீங்கள் அடிக்கடி தேவைப்படுவீங்க.
சிவசுந்தரம் இல்லையா?
அண்ணங்கிட்ட என்ன ஒரு சிறப்புனா, நம்மளாம் எழுதுறதுக்கு ரொம்ப அலட்சியமாக இருப்போம், அல்லது ரொம்ப சோம்பேறியாக எழுதுறதுக்கு விட எழுதுறது எழுதுகிற பழக்கம் நம்மக்கிட்ட ரொம்ப குறைஞ்சிருச்சு இல்லைங்களா? அண்ணன் வந்து சிறந்த எடுத்துக்காட்டு. எல்லாத்தையும் அண்ணன் எழுதிடுவார், எல்லாத்தையும் எழுதி தள்ளுவார். அவருடைய ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும், நிறைய ஆர்டிக்கலாகவே நிறைய எழுதுவார். சும்மா ஒரு நாலு வரி நம்மளாம் எழுதுவோம் இல்லைங்களா, ஒரு கவிதை மாதிரி ஒரு நாலு வரியை போட்டு முடிச்சிருவோம். அண்ணன் அப்படின்னாக்கா எல்லாமே எதாக இருந்தாலுமே ஆர்டிக்கல் தான்.
விழாவாரியா விழாவாரியா.
ஆமாம், விழாவாரி. ஆமாம், நீங்கள் ஆர்டிக்கல்னு தலைப்பு கொடுத்தீங்கன்னா அதை வச்சு ஒரு ஆர்டிக்கல் எழுதுவார். அந்த அளவுக்கு அண்ணன் எழுதி தள்ளி. நான் போன புத்தக வெளியீட்டில் கூட அண்ணன்ட்ட கேட்டேன், அவங்க அண்ணனுடைய இணையர் வந்திருந்தாங்க, அம்மா கிட்ட கேட்டேன், எப்படிங்க வீட்டில் டீ காப்பிலாம் டீ காப்பின்னு கேட்பாரா இல்லை எழுதி அனுப்புவாரா டீ காப்பின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அந்த அளவுக்கு அண்ணன் எழுதி தள்ளக்கூடிய ஒரு நபர். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பிடிச்சிருந்ததுனாக்கா வாழ்த்தி எழுதிடுவார். இப்போ என்னை பற்றி எழுதுறாருன்னு வச்சுங்களேன், பிடிச்சிருக்கு வாழ்த்திடுவார், நல்லா பயங்கரமாக வாழ்த்தி எழுதிடுவார். மறுநாளே பிடிக்காத ஒரு வீடியோ போட்டனாக்கா என்னை திட்டி மறுநாள் ஒரு பதிவை போட்டுருவார். அந்த ஒரு வெளிப்படையான குணம் அண்ணன்கிட்ட. இவர்கிட்ட புகழ்ந்து ஆகணும் அல்லது இவர்கிட்ட உள்ள விமர்சனத்தை மறைச்சோம்னா நமக்கு நற்பெயர் கிடைக்கும் அப்படின்னு நினைக்க மாட்டார். ஏன்னா யாரையும் ரொம்ப புகழ்ந்து அவங்கள ஐஸ் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாத ஒரு நபர் அவர். எதாக இருந்தாலும் உடனடியாக பேசி, ஆனால் கடைசியில் சொல்கிற அந்த நன்றி வணக்கம் மட்டும் ஒரு சிரிப்போடே முடிப்பார். நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவார். என்ன பேசிட்டு இருக்கும்போதே அப்டா அப்டா கட் பண்ணி முடிச்சிருவார்.